ஆனா சத்தியமா சொல்றேன் ப்ரோ, இந்த மாதிரி ஒரு மட்டமான ஆளை நான் பார்த்ததே கிடையாது ப்ரோ. சத்தியமா சொல்றேன், பார்த்ததே கிடையாது. விஜே பாருக்கு அவங்க பெரிய ஸ்மார்ட் நினைப்போம், இல்ல நான் தெரியாம கேக்குறேன், அவங்களுக்கு பெரிய ஸ்மார்ட் நினைப்போம், வீட்டுக்குள்ள என்ன பண்ணாலும் யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது நினைச்சிட்டு இருக்காங்களோ? ஏங்க வீட்டுக்குள்ள 60 கேமரா இருக்குங்க. 60 கேமரா இருக்கும்போது எந்த முக்கில் அவங்க என்ன பண்ணாலுமே கண்டிப்பா அந்த கேமரால போக்கஸ் வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க. அப்படி இருக்கும்போது நேத்து நைட்டு திருப்பி மைக்கை பத்தி பேசுறாங்க ப்ரோ. அந்த மைக்கை பத்தி பேசுறது ரொம்ப கேஷுவலா பத்தி பேசுறாங்களா? ஏன்னா கேஷுவலா பத்தி பேசினா கண்டுபிடிக்க மாட்டாங்கல்ல, அதனால ரொம்ப கேஷுவலா அவங்க ரம்யாவை கெட்ட வார்த்தை போட்டு ஏதோ திட்டினாங்க போல. அந்த விஷயத்தை அப்படியே காமு கிட்ட சொல்றதுக்கு அப்படியே ரொம்ப கேஷுவலா நான் வந்து அப்படியே கெட்ட வார்த்தை போட்டு திட்டி பாத்துக்கோ, இப்படிதான் திட்டினே பாத்துக்கோன்னு சொல்லிட்டு அப்படியே மைக்க அப்படியே அட்ஜஸ்ட் பண்ற மாதிரி, அப்படியே கேஷுவலா அப்படியே மைக்க அட்ஜஸ்ட் பண்ற மாதிரி கேஷுவலா அந்த மைக்கை பத்தி பேசுறாங்க ப்ரோ. இவங்களை என்ன ப்ரோ சொல்றதுக்கு யாரா கொஞ்சம் சொல்லுங்களேன். இவங்களை இதுக்கப்புறம் என்னதான் சொல்ல? வீட்டுக்குள்ள பனிஷ்மெண்ட் கொடுத்து பார்த்தாச்சு, சாட்டர்டே சண்டேல சேதனை திட்டி பார்த்தாச்சு, வீட்டுக்குள்ள பிக் பாஸ் திட்டி பார்த்தாச்சு, எல்லாம் பண்ண பிறகு கூட திரும்பி அவங்க தான் கரெக்ட், அவங்க தான் ஸ்மார்ட்னு சொல்லி ஒண்ணு பண்ணாங்கன்னா என்னதான் பண்ண முடியும்? ஒன்னே ஒண்ணுதான் ப்ரோ, சிம்பிளா ஒரே ஒரு ஆப்ஷன் சொல்றேன். ரெண்டு பேரையும் தூக்கி வெளியே போட்டுருங்க. இந்த ரெண்டு பேர் வீட்டுக்குள்ள இருந்து பெருசா கண்டென்ட் கொடுக்க போறது இல்ல ப்ரோ, குப்பை கண்டென்ட் தான் வரப்போகுது. ஏன் இன்னைக்கு ஒரு 2 ப்ரோமோ விட்டீங்க, அந்த 2 ப்ரோமோ கண்டென்ட் என்ன எபிசோட்ல மாசாவா இருந்துச்சு? ஒரு அளவுக்கு இல்லையே, ஒண்ணுமே இல்ல, மண்ணு மாதிரி தான் இருந்துச்சு. தூக்கி வெளியே போடுங்க. இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு ப்ரோ, ஒரு வாரம் டாஸ்க் தான் இருக்க போகுது. அடுத்த வாரம் ஃபேமிலி ரவுண்ட் வைக்க போறீங்க, அதுக்கு அடுத்த வாரம் டிக்கெட் ஃபினாலே, அதுக்கு அடுத்த வாரம் பணப்பெட்டி ஃபினாலே வீக் வைக்க போறீங்க. முடிஞ்சு போச்சு, பிக் பாஸே முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் இந்த குப்பைகளை வச்சு எதுக்கு இந்த ஷோ இன்னும் கொஞ்சம் குப்பையாக்கிட்டு இருக்கீங்க? நேத்து நைட்டு குப்பை மாதிரி பண்றாங்க ப்ரோ. நேத்து நைட்டு இந்த ரெண்டு குப்பைகளை உட்கார்ந்து பேசுறாங்க பாருல, ரெண்டுமே கேஷுவலா மைக்கை பத்தி பேசிட்டு இருக்கு. இதுல காமுக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு. ஆனா காம பொறுத்தவரைக்கும் அவர் மைக்கு தெரியாம தான் பின்னாடி போச்சு, ஓகேவா? அவர் ரொம்ப சீரியஸா நம்ம பார்வை பிடிச்சு அமுக்கிட்டு இருந்தாரு, சாரி பார்வோட கையை பிடிச்சு அமுக்கிட்டு இருந்தாரு. அப்படி அமுக்கி பேசிட்டு இருக்கும்போது அந்த மைக்கு கொஞ்சம் பின்னாடி போயிடுச்சு. அதனால நம்ம காமு மாமாக்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு. ஆனா பார்வை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கேஷுவலா அப்படியே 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 மைக்கை பொத்தி பேசினாங்க. ஆனா கேமரால ரொம்ப அழகா போக்கஸ் வச்சுட்டாங்க. ரொம்ப அழகா நீட்டா அப்படியே அப்படியே கையை வச்சு மறைக்கும் போது சப்புன்னு ஒரு போக்கஸ் வச்சுட்டாங்க. இதுக்கெல்லாம் சாட்டர்டே சண்டே நல்ல ஒரு பதிலடி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். இல்லைன்னா அந்த குப்பைகள் இப்படிதான் பண்ணிட்டு இருக்கோம். நேற்று நைட்டு பயங்கரமா உட்காந்து ரெண்டு பேரும் கதை பேசிட்டு இருந்தாங்க. அதுல காமு மாமா ஐயோ பேப்பர் ரோடியோட மோசமா ஒரு சில விஷயங்கள் பேசினாங்க. ஆனா எனக்கு என்னன்னா அவங்க கதைகள் என்னென்ன பேசினாங்கிறத சொல்றேன். பட் அவங்க கதைகள் பேசிட்டு இருக்கும் போதே கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க கதைகள் வந்து கொஞ்சம் அப்படியே அப்படியே கொஞ்சம் எல்லை மீற ஆரம்பிச்சு, ஓகேவா? ஏன்னா காமு மாமா அப்படியே கேட்டாப்ல, ஒர்க் அவுட் பண்ணது உடம்பெல்லாம் வலிக்குதோ, எல்லாம் ஓகே தானே, ஸ்ட்ரெச்சிங்லாம் பண்ணி எல்லாம் ஓகேவா இருக்கான்னு சொல்லிட்டு காமு கேட்டாப்ல. அதுக்கப்புறம் நம்ம பாரு வந்து எல்லாம் ஓகே தான்டா, சூப்பரா இருக்குடா, இப்பதான் மஜாவா இருக்குடா அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க. அப்படி பேசிட்டே இருக்கும்போது ரெண்டு பேருக்கான பார்வை அப்படிங்கிறது நார்மல் பார்வையா இல்ல காய்ஸ், அது வந்து ஒரு மாதிரிப்பட்ட பார்வையா மாறிச்சு. ரெண்டு பேருமே ஒரு மாதிரி பார்க்க ஆரம்பிச்சாங்க, ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சாங்க. அப்ப கேமரா ஆங்கில திருப்பினாங்க ப்ரோ. கரெக்டா 12 மணி இருக்கும். கரெக்டா 12 மணிக்கு கேமரா ஆங்கில பெட்ரூம்ல திருப்பினாங்க. இந்த ரெண்டு பேரை காணும்.
இந்த ரெண்டு பேரை காணும். நான் உண்மையா சொல்றேன் ப்ரோ, முதல் முறையா இந்த பிக் பாஸ் சீசன் 9ல 12 மணிக்கே எல்லாரும் தூங்குற மாதிரி காமிக்கிறாங்க. எல்லாருமே தூங்கியாச்சு. எடிட்டிங்ல ஏதாவது கோளாரா என்ன அளவுன்னு எனக்கு தெரியல. ஆனா 12 மணிக்கே இவங்க எல்லாம் தூங்குற மாதிரி காமிக்கிறாங்க. அந்த ரெண்டு பேரை காணும். அவ்வளவு நேரம் அந்த ரெண்டு பேரை தான் காமிச்சிட்டு இருந்தாங்க. அந்த ரெண்டு பேரும் தான் உட்காந்து பயங்கரமா கதை பேசிட்டு இருந்தாங்க. டப்புனு கேமராங்களை திருப்பினாங்க, அவங்க ரெண்டு பேரையும் காணும். சத்தமும் வரல, எங்க இருக்காங்கன்னே தெரியல. ஆனா பெட்ரூம்லயே இல்ல. ஏன்னா பெட்ரூம்க்கு அப்பப்ப கேமரா ஆங்கில திருப்புறாங்க. அங்க பார்த்தா அவங்களுக்கான பெட்ல அந்த ரெண்டு பேருமே இல்ல. எங்க போனாங்கன்னு தெரியல ப்ரோ. நான் அதை வீடியோ ஸ்டார்டிங்ல சொல்லிக்கணும்னு சொல்லி சொல்றேன். ஏன்னா எங்க போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏதாவது கெஸ் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. ஏன்னா சரி ஓகே, சின்ன சிறுசுங்க நம்ம ஒண்ணும் சொல்றதுக்கு இல்ல, ஓகேவா? சோ அந்த வகையில நேத்து நைட் இவங்க என்னென்ன பேசினாங்க அப்படிங்கிற விஷயத்த மொத்தமா பாத்துடலாம். சோ அதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்னால தான் நம்ம வீடியோ ஒரு 10 பேர் சஜஸ்ட் ஆகும். சோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சோ நேத்து நைட் பாத்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து ரொம்ப கேஷுவலா அப்படியே வீட்டுக்குள்ள உள்ள விஷயங்களை பத்தி பேசிட்டு இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் அந்த பனிஷ்மெண்ட்டை பத்தி பேசினாங்க. ஏன்னா வீட்டுக்குள்ள நேத்து காலையிலே மைக் போடாம ஜாக்கிங் போயிருப்பாங்கல்ல, அப்ப அமித் அவர்கள் ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்திருப்பாப்ல. நீங்க வந்து சும்மா சும்மா மைக் இல்லாம தான் சுத்திட்டே இருக்கீங்க, இது சரி கிடையாது, நீங்க பண்ற தப்புக்கு நாங்க பனிஷ்மெண்ட் வாங்க வேண்டியிருக்குன்னு சொல்லிட்டு நம்ம அமித் அவர்கள் நீங்க ரெண்டு பேருமே பேசாம இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்திருப்பாங்க. பட் அந்த பனிஷ்மெண்ட் அவங்க ஏத்திருக்க மாட்டாங்க, பண்ண முடியாதுன்னு தான் சொல்லியிருப்பாங்க. அந்த விஷயத்த உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. நம்ம ரெண்டு பேரையும் பிரிக்க பாக்குறாங்க, நம்ம ரெண்டு பேரும் பேசாம இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ரெண்டு பேருமே பேசாம இருக்க வைக்க பிளான் பண்றாங்க. இவங்களுக்கு இதே வேலையா போச்சு, நம்மளை பார்த்து பொறாமப்படுறாங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. இவங்களை பார்த்து யாருங்க பொறாமப்பட போறா? யாராச்சும் குப்பை குழியை பார்த்து பொறாமப்படுவாங்களா? வாய்ப்பே கிடையாது. குப்பை கடங்க பார்த்து யாருமே பொறாமப்பட மாட்டாங்க. அந்த வகையில உங்க ரெண்டு பேரை பார்த்து யாருமே பொறாமப்பட போறது இல்ல. ஆனா இவங்களுக்கு இவங்களே பேசிக்கிறாங்க, பொறாமப்படுறாங்க. அங்க வந்து ஆதிரை, எஃப்ஜே, வியானா இவங்க எல்லாம் பேசினா அது ஒரு மாதிரி கிண்டல் பண்ணி பிரிச்சு விடுறாங்களா, அதே மாதிரி நம்மள பிரிக்க ட்ரை பண்றாங்க. நம்மளாம் அதுக்கு அசரவே கூடாது, நம்ம வந்து ரொம்ப ஸ்டெடியா இருக்கணும்னு சொல்லிட்டு காமு மாமா பேசிட்டு இருக்காப்ல. அப்படி பேசிட்டே இருக்கும்போது காமு மாமா எஃப்ஜே பத்தி ஒண்ணு சொல்றாப்ல. என்னன்னா, எஃப்ஜேக்கு நான் ரொம்ப இடம் கொடுத்துட்டேன், அதனால அவன் வந்து ரொம்பவே துள்றான், ஒரு மாதிரி அட்வான்டேஜ் எடுத்துட்டு பயங்கரமா பேசிட்டு இருக்கான், கொஞ்சம் அவன்கிட்ட சொல்லணும், இந்த மாதிரி பண்ணாதன்னு சொல்லி சொல்லணும். ஆனா அவன் என்னன்னா எனக்கே வந்து அட்வைஸ் கொடுக்குறான், மச்சான் ஓடிரு மச்சான், அவன் கூட சேராத மச்சான்னு சொல்லிட்டு எனக்கே வந்து அட்வைஸ் கொடுக்குறான்னு சொல்லிட்டு காமு மாமா பாருகிட்ட சொல்லிட்டு இருக்காப்ல. அப்ப பாருக்கான மூஞ்சி செத்து போச்சு. ஏன்னா எஃப்ஜே பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும், ஒரு மாதிரி பார்வை போட்டு அடி பொழந்துட்டு இருக்கான். நேத்து அடி உரிச்சான் ப்ரோ, செம்மையா உரிச்சான். அதை பத்தி நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். அப்படி இருக்கும்போது காமு மாமாக்கு போய் அட்வைஸ் கொடுத்துருக்கான், ஓடிரு மச்சான், இவர்கிட்ட சிக்காத மச்சான்னு சொல்லி அட்வைஸ் கொடுத்துருந்துருக்கான். அந்த விஷயத்த காமு இங்க சொல்லிட்டாப்ல. சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் கேஷுவலா அக்கா பேசிட்டு இருக்கும்போது ரம்யாக்கான ஒரு டாபிக் வந்துச்சு. என்னன்னா, நேத்து நம்ம காமு மாமா வந்து வெளியே பொண்ணுங்க கூட ஏதோ டான்ஸ் ஆடிட்டு இருந்திருப்பாரோ, இல்ல உட்காந்து பேசிட்டு இருந்திருப்பாரோ, ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு. அப்ப ரம்யா வந்து பாரு கிட்ட சொல்லியிருக்காங்க, என்ன பாரு தனியா உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்க போல, அவன் அங்க ரொம்ப ஜாலியா இருக்கான்னு சொல்லிட்டு ரம்யா வந்து ரொம்ப கிண்டலா சொல்லியிருக்காங்க. உடனே பாருக்கு வந்து அந்த இடத்துல பொசஸ் ஆகலையா, கோவம்லாம் வரலையா, அந்த இடத்துல ரம்யா மேலதான் கோவம் வந்துச்சான். எதுக்கு நீ சும்மா சும்மா எங்களை நோண்டுறீங்க அப்படின்னு சொல்லி ரம்யா மேலதான் கோவம் வந்துச்சான். அப்ப அந்த இடத்துல ஒரு கெட்ட வார்த்தை போட்டாங்களா, அந்த கெட்ட வார்த்தையை காமு கிட்ட போட்டு காமிச்சாங்க. அதுக்கு அக்கா என்ன பண்ணாங்கன்னு தெரியுமா, அப்படியே கேஷுவலா, எனக்கு அவ சொன்னோடனே உன் மேல கோவம் எல்லாம் வரலடா, ஏன்னா எனக்கு உன் மேல நம்பிக்கை வந்துட்டு பத்துக்கோ, இப்ப அதிக லெவல்ல எனக்கு நம்பிக்கை இருக்கு, கண்டிப்பா நம்ம வெளியே போய் சாப்பிடுவோம், சரி வெளியே போய் நம்ம ஊர் சுத்துவோம்னு சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கை வந்துட்டு, அவ சொன்னோன்னே எனக்கு ஒரு கெட்ட வார்த்தை தான் வந்துச்சு பத்துக்கோ, எப்படி அவ சொன்னோன்னே எனக்கு ஒரு கெட்ட வார்த்தை தான் வந்துச்சு. அப்படி அப்படியே அப்படியே கேஷுவலா பண்றாங்களா அந்த கெட்ட வார்த்தையை சொல்றேங்க பாருல, மைக் அட்ஜஸ்ட் பண்றாங்க பாருல, என்ன கெட்ட வார்த்தை தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு மைக் அப்படியே பொத்தி அந்த கெட்ட வார்த்தையை சொல்லிட்டு அப்படியே கீழே இறக்கியாச்சு. அப்படியே கெட்ட வார்த்தையை சொல்லிட்டு அந்த மைக்கை பொத்தி அப்படியே கீழே இறக்கியாச்சு. அந்த கெட்ட வார்த்தையை பேசி முடிச்சுன்னா மைக்கை விட்டுட்டு திருப்பி கேஷுவலா பேசுறாங்களாம். அவங்க வந்து ரொம்ப ஸ்மார்ட்டா மூவ் பண்றாங்களா, இது யாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்க, இது வந்து எதர்ச்சியா பண்ண மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. ஏங்க எதர்ச்சியா எப்படிங்க கரெக்டா அந்த மைக்கு கேப்சூல தான் பிடிப்பீங்களா? நான் தெரியாம கேக்குறேன், எதர்ச்சியா அங்கதான் பிடிப்பீங்களா? அக்காவை அம்மாவை எங்க பிடிச்சா தூக்குவீங்களா? அந்த மாதிரி அம்மாவை நீங்க யாரும் தேட வேண்டாம்டா அப்படின்னு மாதிரி அக்கா அப்படியே மைக் அட்ஜஸ்ட் பண்றாங்க பாரு, அப்படியே கேஷுவலா அந்த கேப்சூல் அமுக்கி அப்படியே ஒரு பேச்சை போட்டாச்சு. ஓகேவா? இதுக்கப்புறம் நம்ம காம மாமா ரம்யா மேல கோபப்பட்டாப்ல. ஏன்னா ரம்யா வந்து அங்கங்க நடந்துட்டு இருந்திருப்பாரு போல, என்ன இலவுன்னு தெரியல. இங்க நம்ம அக்கா வந்து ரம்யா பத்தி பேசணும்னே நம்ம காமும் பேசுறாப்ல. ரம்யாக்கு என்னவா சும்மா சும்மா அது இதுன்னு பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அங்கங்க நம்ம போயிட்டே இருக்காங்க, அவளுக்கு என்னவான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ரம்யா பிடிச்சி திட்டிட்டு இருக்காப்ல. சும்மா அப்படியே ஒரு மாதிரி ஃப்ளோல திட்டிட்டு இருக்காப்ல. திட்டிட்டு இருக்கும்போது நம்ம காமுக்கான மைக்கு பின்னாடி போயிட்டு, காமுக்கான மைக்கு பின்னாடி போயிட்டு அப்ப அனௌன்ஸ்மெண்ட் வந்துட்டு, பிக் பாஸ்ல இருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்துட்டு, பிக் பாஸ் லைவ்ல இருந்திருக்க மாட்டாரு, அவர் தூங்க போயிருப்பாரு. ஓகேவா? அப்ப அனௌன்ஸ்மெண்ட் வந்துட்டு, நேத்து எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இல்லைன்னு தான் தோணுது. ஏன்னா நேத்து பிக் பாஸ்க்கான வாய்ஸ் கொஞ்சம் டிஃபரெண்டா இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு, உங்களுக்கு எப்படின்னு தெரியல, எனக்கு கொஞ்சம் அப்படிதான் ஃபீல் ஆச்சு. அப்படி இருக்கும்போது மைக்கு பின்னாடி போயிட்டு அனௌன்ஸ்மெண்ட் வந்துட்டு ஓகேவா? அப்ப மைக்கை நார்மலா எடுத்து போட்டாச்சு. ஏன்னா இங்க எல்லாம் தூங்கிட்டாங்க, அமித்லாம் தூங்கிட்டாப்ல, அதனால கண்டுக்காம விட்டாச்சு. அப்போ காம மாமா தனக்கான பேப்பர் ரவுடிசத்தை காமிக்கிறாப்ல. என்ன சொல்றாரு தெரியுமா? இங்க பாரு பாரு, இப்ப நமக்கு மைக் அனௌன்ஸ்மெண்ட்லாம் வரும்போது இவனெல்லாம் ஏதாவது கடந்து சிரிச்சிட்டு இருப்பானு, கண்டிப்பா மைக்கை பொத்தி ஏதாவது கெட்ட வார்த்தை கூட போட்டு திட்டுவானு. ஆனா ஒண்ணு பாரு, நான் வெளியே போய் பார்க்கும்போது இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பார்த்தேன், இல்ல என்னெல்லாம் யாராவது திட்டி வச்சிருந்தா கண்டிப்பா போனை போட்டு செஞ்சிருவேன், நான் எல்லாம் பயப்படவே மாட்டேன், போனை போட்டு வச்சு செஞ்சு விட்டுருவேன். கேட்டா கேம்னு சொல்லுவேன், கேட்டா இன்னும் அந்த கேம் மோட்ல இருக்கேன் மச்சான், அதான் மச்சான் திட்டிட்டேன் மச்சான்னு சொல்லிட்டு கலாய்ச்சி விட்டுருவேன், வச்சு செதுக்கிடுவேன் மச்சான்னு சொல்லிட்டு பாருகிட்ட பேசிட்டு இருக்காப்ல. நீ செதுக்குன செதுக்க நாங்க வீட்டுக்குள்ளேயே பார்த்துட்டோம், நீ வெளியே போய் செதுக்க வேண்டிய வேலை வந்து வேற இருக்கு, நீ செதுக்குன வந்து போதும் சரியா? அப்படியே ஒரு பேப்பர் ரவுடி சத்த போடுற தெரியுமா, அப்படியே வெளியே போயிட்டு போன் நம்பர் வாங்கி அப்படியே பேசி கிழிச்சிடுற மாதிரி தான். முதல்ல உன் போன் நம்பர் எல்லாரும் வாங்குறாங்களான்னு பாருண்ணா, நீ பண்ற அட்டுழியத்துக்கு எனக்கு தெரிஞ்சு உன்னை எல்லாரும் பிளாக் பண்ணிடுவாங்க, ஐயோ இவனா அப்படின்னு சொல்லிட்டு பிளாக் பண்ணி வச்சிருவாங்க. அந்த வகையில அந்த 18+ ஜோடி பேசுற பேச்சு இருக்கு தெரியுமா, எம்மா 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 தாங்க முடியலடா சாமி. அந்த வகையில ரெண்டு பேரும் கொஞ்சம் ஓவரா தான் போயிட்டு இருக்காங்க. அவங்க காதல் வந்து இணை பிரியாத காதல் மாதிரி கையை கையெல்லாம் புடிச்சுக்கிட்டு நம்மளை யாரும் பிரிக்க முடியாது, என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நம்ம வெளியே போய் நம்ம இதை பாக்குறோம், வீட்டுக்குள்ள நம்ம பிரியவே கூடாது, நம்ம நமக்காக தான் நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. பயங்கரமா பேசுறாங்க. இதுல அக்கா டைலாக் வேற விடுறாங்க, உனக்கு நான் ஸ்பேஸ் கொடுக்குறேன்டா, உன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்குடா, அதனால ஸ்பேஸ் கொடுத்துட்டேன், இப்போ நான் இதை பத்தி யோசிக்கிறது இல்ல, நீ வந்து எனக்கு தெரிஞ்சு நீ கரெக்டா இருப்படா, அதனால எனக்கு நம்பிக்கை இருக்கு, அதனால நான் ஸ்பேஸ் கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு அக்கா பக்காவா பேசிட்டு இருக்காங்க. இப்ப என்னப்பா மணி கரெக்டா ஒரு 1 மணி இருக்கும். 1 மணி போலதான். ஆமா 1 மணிக்குமே இன்னும் அக்காக்கான பெட்ல ஆள் இருக்கா என்ன தெரியல கைஸ். 1 மணி போலயுமே எனக்கு தெரிஞ்சு இன்னும் அக்கா வந்து ரூம்குள்ள வந்த மாதிரி தெரியல, மேபி வந்திருப்பாங்க. ஆமா காமன் படுத்திருக்காப்ல நினைக்கிறேன், அதான் காமன் நினைக்கிறேன். 1 மணிக்கு போல வந்திருக்காங்க கைஸ். அதுக்கு முன்னாடி எங்க இருந்தாங்க, எப்படி தூங்குனாங்கன்னு தெரியல, அது வரைக்கும் கேமரால காமிக்கல. அந்த விஷயத்த உங்கள்கிட்ட சொல்லணும்னு சொல்லி சொல்றேன், அவ்வளவுதான். சோ மொத்தத்துல நேத்து நைட்டும் அக்கா கேஷுவலா மைக்கை மறைச்சு பேசிட்டாங்க, அது கேமரால வந்துட்டு. ஸோ இதுக்கெல்லாம் தக்க தண்டனை கொடுப்பாங்களா, நல்ல நடவடிக்கை எடுப்பாங்களா, இல்ல இதையுமே சும்மா தட்டி விட்டு போவாங்களான்னு எனக்கு தெரியல. ஷோ முடிய போது இந்த ரெண்டு தற்கொலைகளை தூக்கி அடிச்சு வெளியே போட்டீங்கன்னா அது சரியான ஒரு டிஆர்பியா இருக்கும், மக்களுக்கு உங்க மேல ஒரு நம்பிக்கை இருக்கும், அதை பண்ணுவீங்கன்னு நான் நம்புறேன். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. முக்கியமா நம்ம எஃப்ஜியை பத்தி பேசி ஆகணும் கைஸ். நான் அடுத்த வீடியோல கண்டிப்பா பேசுறேன். நேத்து வச்சு செஞ்சுட்டான், சத்தியமா சொல்ற முறை செதுக்கிட்டான். என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத நான் மொத்தமா அடுத்த வீடியோல பாத்துடலாம். சோ இதை பத்தி உங்களுக்கான கருத்து என்ன? அக்காக்கான உறவு என்ன? அக்கா ஏன் மைக்க பத்தி பேசுறாங்க, அதை பத்தி உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.